நான் அதுக்கு பொருத்தமா இருப்பேனா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. நான் நிறைய காமெடி தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றதும் சொன்னேன். அப்போ அவர் சொன்னாரு, அந்த மாதிரி ஒரு இமேஜோட தான் எனக்கு வேணும், because predict பண்ணக்கூடாது இந்த கேரக்டர் இப்படி இவ்வளோ இன்டென்ஸ், இவ்வளோ டெப்த் இந்த கதாபாத்திரத்துக்கு பின்னாடி இருக்குன்றது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கூட யாரும் ப்ரெடிக்ட் பண்ணாம இருந்தா எனக்கு அது பெட்டர், ஒரு ரைட்டரா எனக்கு அது பெட்டர் அப்படின்னு சொன்னார். ஸோ அவரை நம்பி நான் இந்த கேரக்டர் பண்ணேன், அவ்வளவுதான்.
ஹெவினஸ் எப்போ ஃபீல் பண்ணீங்க? Heaviness of the character எப்போது என்வெலப் ஆச்சு உள்ளுக்குள்ள?
sir, இந்த தாய்மை அப்படின்னா நீ இன்னும் 2 லைன் பேசினாலே என் கண்ணில் தண்ணி வந்துடும். ஸோ அந்த ஒரு மதர்ஹுட் அப்படிங்கிறது I think நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம்.
Your experience.
நம்ம ஒரு தாயா இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம், இல்ல நம்ம தாய் கிட்ட இருந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம்.
You have daughter இருக்கு கவனம்.
எஸ், இவ்வளோண்டு இல்ல, இவ்வளோ இருக்கா.
நான் அப்ப நான் இன்டர்வியூ படிச்சு இப்படி இருந்தேன்.
ஸோ நான் என்னுடைய தாய் கிட்ட இருந்தும் அந்த தாய்மையை அனுபவிச்சிருக்கேன், நான் ஒரு தாயாவும் அனுபவிச்சிருக்கேன். So it's a very special emotion for everybody. எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இமோஷன். ஸோ அதை பேஸ் பண்ணி அதை ரொம்ப அதிகமான ஒரு ட்ராமா லெவலுக்கும் கொண்டு போகாம ரொம்ப யதார்த்தமா, எழுத்து வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமா இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த இமோஷனை எவ்வளோ எவ்வளோ டீப்பான ஒரு இமோஷனை எவ்வளோ ரியலிஸ்டிக்கா சொல்ல முடியும் அப்படிங்கிறது இந்த படம். ஸோ நிறைய இடத்துல எனக்கு டச்சிங்கா இருந்தது. நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு சீன் வந்து ஸ்பாய்லரா இருக்கும் பரவாயில்ல, அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற அந்த சீன் நான் பர்சனலா ரொம்ப ரசிச்சேன். அது it was very emotional for me. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் கனெக்ஷன் அப்போதான் ஏற்படுது அந்த குழந்தையோட. ஸோ அந்த பேர் வைக்கிற சீன் சின்ன சீன் தான், அது டக்குன்னு ஒரு என்ன ஒரு 20 மினிட்ஸ்ல எடுத்த சீன். பட் எனக்கு அது ரொம்ப ஃபீல் ஆச்சு அந்த சீன் நடிக்கும்.
மேம், நீங்க தமிழ்ல வந்து வெல் நோன் ஆர்டிஸ்ட் நீங்க. பட் ஆல்ரெடி ஒரே டைம்ல பண்ணிருக்கலாம் தமிழ் மலையாளத்துல. ஏன் வந்து மலையாளத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம்
இந்த கேள்விக்கு இவரு அப்புறம் அவரு அவங்க எல்லாம் பதில் சொல்லுவாங்க.
டப்டு தானே சார், டப் வச்சு
ஏன்னா நான் ஒரு தடவை தான் நடிச்சேன். ஸோ அது எப்போ எங்க ரிலீஸ் பண்றாங்க, சாரி, எப்போ எங்க ரிலீஸ் பண்றாங்கன்றது ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர் இவங்களுடைய டிபார்ட்மெண்ட்.
மேம் கேமரா பாத்து.
அதுக்கும் ஆர்டிஸ்டுக்கும் ஆக்சுவலா சம்மந்தமே இல்லை.
எங்களை பார்த்தா குழப்பம் இல்லை.
இல்லை இல்லை, பரவாயில்ல.
நீங்க தான் சொல்றீங்களா கவி?
இல்லை இல்லை, பரவாயில்ல.
ரைட். இதுக்கு அவர் அப்புறமா பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு, விடாதீங்க, அவர்கிட்ட பதில் வாங்கி. Right.
Something you never done இந்த மாதிரி கேரக்டர்.
சாருக்கும் கண் கலங்குச்சு. ஆனா அவர் தான் தெரியுமே அந்த பி ஸ்ட்ராங்ல அப்படி கண் கலங்காத மாதிரி அப்படின்னாரு. ஸோ அவருக்கும் ரொம்ப பிடிச்சது. He also said, உங்கள நிறைய பேர் சொன்ன மாதிரி என் கரியர்ல இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொன்னார்.
அவ ஒரே அழ, நான் அழுதுனா அவளும் அழுவா, நான் அழ அவ அழ. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது it took me some time. கொஞ்சம் நான் தான் நினைச்சு பார்த்துட்டு இருந்தேன். பட் அட் ஒன் பாயிண்ட் அதான் அந்த சீன்ல தான் எனக்கு அது ரொம்ப டச் ஆச்சு. அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற சீன்ல இருந்து கொஞ்சம் tears.
மேடம், இதுல Heroine நீங்க தான். ஆனா டைட்டில் வந்து அந்த அம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு
எந்த அம்மா?
இல்ல, அந்த அம்மாவை குறிச்சிடக்கூடாதுன்னா நாங்க அம்மான்னு வச்சிருக்கோம்.
எது எது?
ஒரு பொண்ணு மூலியமா குழந்தைய உண்டாக்கி விட்டுட்டு கண்டுக்காம போயிட்டு ஒரு வருஷம்.
சரி.
எல்லாரும் அதுல எல்லா பெண்களுமே அம்மா தான்.
ஏன்னா
ஆ அம் ஆ ஆ
அப்படி ஒரு அம்மாவா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல.
இல்ல.
அதனால ஹீரோயின் நீங்க தான், டைட்டில் அவங்க.
சரி, ஓகே.
மேம், நீங்க தமிழ்ல வந்து ரெகுலரா காமெடி கேரளால படம் சூப்பர் ஹிட்டா போயிடுச்சு.
ஆ ஆ ஆ
தமிழ்ல எப்படி எதிர்பார்க்குறீங்க?
தமிழ்ல இது தமிழாக்கம்.
ஏன்னா இந்த வீக் நிறைய படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம் ஆமாம். ஸோ இதுக்கு ரிலேட் பண்ணி நீங்கெல்லாம் எழுதுற அந்த ஒரு ஃபீட்பேக்ல ஆடியன்ஸ் வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா பத்திரிக்கையில வந்து எளிதா ஒரு திரைப்படத்தை வந்து சூப்பர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உண்மையிலேயே ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து அதுல கேட்சியா இருந்திருக்கும். அது கமர்ஷியல் ஆஸ்பெக்டா இருக்கலாம், இல்ல ஒரு இமோஷனல் ஆஸ்பெக்டா இருக்கலாம், இல்ல பிரம்மாண்டமா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும்போது, ரிலேட் ஆகும்போது தான் இந்த படம் நல்லா இருக்கு பாருங்க அப்படின்றது வரும். ஸோ அது வர்றதால கண்டிப்பா மக்கள் அதை பார்த்துட்டு they will respond to it அப்படின்றது.
ஐஸ்ல அந்த பயத்தை ரொம்ப நல்லா ரிஃப்ளெக்ட் பண்ணீங்க. ஏதோ ஒரு panic, you're subject to state of panic.
Okay, right.
அதை ரிஃப்ளெக்ட் ரொம்ப நல்லா ஐஸ்ல பண்ணீங்க.
Oh, thank you sir, thank you.
Reach the audience.
Ma'am, நீங்க ரெகுலரா காமெடி ரோல்ஸ் நிறைய பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
ஸோ கண்டினியூ அதான் பண்ணிட்டு இருக்கீங்க காலகட்டம் வரைக்கும்.
ஆ.
இப்போ நீங்க சோல்ஃபுல்லாக பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் பண்ணிருக்கீங்க. இனிமேல் இந்த மாதிரி கேரக்டர் எதிர்பார்க்கலாமா?
அதுவும் ப்ரொடியூசர்ஸ் அவங்க டைரக்டர்ஸ் தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா என்ன ஆஃபர்ஸ்
உங்களுடைய வே ஆஃப்
வருதோ அதுல நான் எனக்கு உகந்ததா நான் சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அம்மாக்கு அப்புறமா இந்த மாதிரியும் கதாபாத்திரங்கள் வரும்னு எதிர்பார்க்கிறேன். அதுக்காக காமெடியை விட்டுற மாட்டேன். இதுவும் பண்ணுவேன், அதுவும் பண்ணுவேன்.
கரெக்டாக கொஞ்சம்
Yeah.
Madam, மலையாள படம் நடிக்கிறப்ப, மலையாள படம் தப்பா இருக்கானா தெரியல, நடிக்கிறப்ப அப்படியே மலையாள ஆர்டிஸ்ட் மிஞ்சிடுறீங்களே, சேத்தன் சார் தான் காரணமா?
சார். ஆ ஆ சார், நீங்க சொன்ன ரெண்டு விஷயம் ரொம்ப முரணா இருக்கு. மலையாள ஆர்டிஸ்ட் யார் நம்ம மிஞ்சுறது? ஏன்னா அவங்க ரொம்ப யதார்த்தம், எல்லாருமே ரொம்ப யதார்த்தமா இருப்பாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் அதிகமா நடிச்சிட்டோம்னா கூட நம்ம தனியா தெரியும். சோ அது கொஞ்சம் மனசுல இருந்தது ஒர்க் பண்ணும்போது. அண்ட் சேத்தன் சார் தான் காரணமான இதெல்லாம் உங்களுக்கு அராஜகம் இல்லை. நாங்க ரெண்டு பேரும் இண்டஸ்ட்ரிக்கு ஒன்னாதான் வந்தோம். சோ அவர் நல்லா நடிச்சா போய் கேக்குறீங்களா? அவங்களாலதான் devadarshiniயால நீங்க நல்லா நடிக்கிறீங்களா?
அவர் நடிச்ச அந்த படத்தை
என் பொண்ணு கேட்டா கூட பரவாயில்ல, என்ன போய் சேத்தன் சாரா?
பார்க்க சாதாரணமா இருக்காரு, ஆனா நடிப்புல பெரிய இருக்காரு.
ஆமா,
நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா பெரிய இருப்பாரு.
நடிப்பு கொஞ்சம் இங்க நடிக்கிறப்ப இங்க உள்ள ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கீங்க.
ரைட், டெஃபினட்டா he is an inspiration.
அங்க பண்றப்ப
அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இன்ஸ்பிரேஷன். ஆனா நான் அவரை காப்பி அடிக்கல.
இல்ல, பக்கத்துல குழந்தை படுத்து தூங்கிட்டு இருக்கிறப்ப தூக்கத்திலேயே ஒரு சிரிப்பு சிரிப்பு.
ஏதோ ஆமா.
ஸோ அந்த ஷாட் பெரியவங்கன்னா நடிச்சிருவாங்க.
ஆமா,
சின்ன குழந்தைக்கு அந்த ஷாட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம்?
அதெல்லாம் கிடைச்சது வந்து கடவுளுடைய அருள் தான். ஏன்னா அந்த குழந்தை அப்படி ரியாக்ட் பண்ணும் நாங்களும் எதிர்பார்த்து அந்த ஷாட் எடுக்கல. ஆக்சுவலா எடுத்துட்டு இருக்கும் போது ஆமா பல பல நாள் பல மணி நேரம் வெயிட் பண்ணுவோம்.
2 hours. Waited for about 2 hours.
பொறுமையா ரோல் பண்ணிட்டு அப்படியே வெயிட் பண்ணுவோம் அந்த குழந்தை. ஏன்னா குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணி நம்ம வந்து ஷூட் பண்ண முடியாது. ஸோ அது பாட்டுக்கு எப்போ எந்திரிக்குதோ எப்போ தூங்குதோ அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துட்டு இருந்தோம். எங்களுக்கு ரொம்ப ஃபார்ச்சுனேட்டா ஒரு சில சமயங்கள்ல வந்து அந்த குழந்தை தூக்கத்திலேயே சிரிச்சா. ஸோ அது வந்து ப்ளஸ்ஸா அமைஞ்சது.
மேடம், நாளைக்கு ஓடிடி ரிலீஸ் ஆகுது சன்நெக்ஸ்ட்ல.
மலையாளம்.
மலையாளம் வெர்ஷன்.
அதே டிவிலேயே பார்த்துருவோம். ஹிந்தி வேற தமிழ் இதுல.
தமிழ் நம்ம தாய்மொழியில பாக்குறது வேற ஒரு ஃபீலிங் தானே. தாய் பத்தின படம் நம்ம தாய்மொழியில பாக்குறது ஒரு தனி ஃபீலிங்.
Theatre effect, theatre effect. கவுந்தா, ஆ
12 பசங்க.
அண்ட் அந்த விஷுவல்ஸ் வந்து நம்ம அந்த விஷுவல்ஸ் இதுல அனிஷ் லால் வந்து அவருடைய சினிமாட்டோகிராஃபி அண்ட் அந்த கேரளாவுடைய அந்த விஷுவல்ஸ் வந்து ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கும்போது இன்னும் கனெக்ட் ஆகும்ன்றது என்னுடைய நம்பிக்கை.
கவுந்தா.
காமெடியாவும் ஒரு ஜானர் பண்ணிட்டீங்க, இப்போ சீரியஸாகவும் ஒரு ஜானர் பண்ணிட்டு இருக்கீங்க. எது கம்ஃபர்டபுளா இருக்கும்?
கம்ஃபர்டபுள்னா ரெண்டுமே பிடிச்சிருக்கு அப்படி சொல்லலாம். கம்ஃபர்ட்ன்றது இல்லை, ரெண்டுமே பிடிக்கும். ரெண்டுலயுமே ஒர்க் பண்ணணும் அப்படின்றது. எது கஷ்டம்னா அது நல்ல எழுத்து இருந்தா எதுவுமே கஷ்டம் இல்லை சார். எழுத்து வந்து ஒரு திரைப்படத்துல வந்து ஆழமாவும் இல்ல ஃபன்னியாவும் நகைச்சுவையாவும் இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஆர்டிஸ்டுக்கு வந்து அது வந்து வரப்பிரசாதம். ஸோ எழுத்து வந்து எங்கேயாவது இல்லை அப்படின்ற பட்சத்துல எந்த படமா இருந்தாலும் ஒரு கஷ்டம் தான். So we have very good writer. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதை சொல்லும் போதே அந்த ஆழம் வந்து என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சுது. So credit goes to Kavi.
Director ஒரு கேள்வி. ஆக்சுவலி டைரக்டர் ஜென்ரலாகவே பிரெக்னன்சி அப்போ நிறைய ஸ்கேன்ஸ் எடுத்து என்ன டிஃபெக்ட்ஸ்ன்றது கண்டுபிடிக்கிற அளவுக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்துருச்சு. ஒன்று அது. ரெண்டாவது இப்போ செரகசி வந்து பேன் பண்ணியிருக்காங்க, கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இல்லையா?
பேன் பண்ணிருக்காங்கன்னு சொல்றோம்.
இப்போ அது அந்த paid surrogacy.
இப்போ கிடையாதுன்னு சொல்லிட்டு லேட்டஸ்டா இப்போ ஒரு செலிபிரிட்டிக்கும் பண்ணிருக்காங்க.
Paid surrogacy.
Surrogacy okay, ஆனால் பெய்டு பண்ணக்கூடாது. Surrogacy okay, paid surrogacy is banned actually. Only it's like organ donation now. Only your relatives can do something like that.
oh
Not completely banned. I mean, we can't ban it that way, but paid surrogacy is banned. Recently only, 2-3 years back.
அந்த டிஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்து தெரியுங்களா?
இல்லைம்மா, இல்லைம்மா, it's very difficult.
அந்த கான்செப்டுக்கு வரல.
இல்லை, இது வரைக்கும் வரல. ஆடியாலஜி ரிப்போர்ட் வந்து ஒரு 1.5 மாசத்துல தான் கிடைக்கும். அந்த ஆடியாலஜி, அதுவும் ஹியரிங் மட்டும்தான், பேச்சு வரும் இல்லையாന്നുള്ളത് 1.5 மாசத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும்.
அதாவது குழந்தை பிறந்து 1.5 மாசத்துல.
யா,
பிறந்ததுக்கு அப்புறமா தான் அது தெரியும்.
அப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டாங்கல்ல.
இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க.
இருந்தாலும் சொல்லக்கூடாதுல்ல.
கேரளால ரிலீஸ் ஆச்சான்னு கேக்குறாங்க.
ஓ,
60 நாள்.
ப்ரொடியூசர் பதில் சொல்லுவாரு இதுக்கு.
இன்னைக்கு 84th டே கேரளாவில் 2 தியேட்டர்ஸ்ல இன்னும் போயிட்டு இருக்கு.
சார், நீங்க இந்த சரகசி பத்தி ரிசர்ச் பண்ணிருக்கீங்க, என்னெல்லாம் இன்சைட்ஸ் கிடைச்சு, என்னெல்லாம் தப்பு, வேற வேற என்னென்னலாம் நடக்குது?
ஐயோ, அது நிறைய இருக்கு. Mainly it is about this only. When it is a paid surrogacy, சும்மா ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. இது இந்த it's a very very, it's even hard to tell actually. So when it becomes a business, all sorts of crime or bad things associated with the business can happen. And what we have shown in this movie is one example. If there's a problem with the child, they can simply abandon the child. And most of the surrogate mothers, இல்ல நான் என்ன இல்ல, என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது தமிழ் பேசணும்னு நினைச்சுதான் வந்தேன்.
Kavi, நீங்க நல்லா தமிழ் பேசுறீங்க, தமிழ்லயே பேசுங்க, சூப்பரா பேசுறீங்க. நல்லா பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க.
ஆனா எல்லாரும் பார்க்கும்போது எல்லாமே போயிடுச்சு. அதான். So for safety reasons I switch to English.
இல்ல இல்ல, நீ உங்க தமிழ் அழகா இருக்கு, பேசுங்க.
Thank you, thank you. நான் அடுத்த படம் தமிழ் ஸ்ட்ரைட்டா தமிழ்ல பண்ணலாம்.
கண்டிப்பா அதுல நான் இருக்கேனா?
ஓ ஷுவர்.
சரி
ஓகே. தியேட்டர்
சார், ஆக்சுவலா அது மேக் டவுன் சார். நிறைய பெயிண்ட் பண்ணி ரெடி பண்ணாங்க, மேக்கப் இல்லாமன்ட்டாரு சார். அது அந்த கெட்டப் ஆக்சுவலா மேக்கப் மேன் வந்து நேஷனல் அவார்ட் வின் பண்ணியிருக்காரு, அவர் ரஞ்சித் Ambadi அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் thanks.
முதல் தடவை கெட்டப் டெஸ்ட்டுக்கு அவர் வீட்டுக்கு வந்து டைரக்டர் கவி எல்லாரும் சேர்ந்து எப்படி இந்த நேச்சுரலா அம்மினி அம்மாவை காட்டலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணாங்க. அப்படியா? இதுக்கு நான் என்ன சொல்ல அப்படின்னு எனக்கு தெரியல.
ரொம்ப ஸ்பாயில் விடாத.
ரைட்.
தியேட்டர் எவ்வளோ வந்து இப்போ சார்? தியேட்டர் எவ்வளோ வந்து?
தேட்டர் ஒரு 30 தேட்டர்ஸ் இருக்கு தமிழ்நாடு மட்டும்.
ரொம்ப உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க பர்சனலா வந்து எனக்கு என்கரேஜிங்கா சொன்னதுக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you so much for coming today. Thanks. முழு டீம் சார்பா, டைரக்டர் சார்பா, ரைட்டர் சார்பா, ப்ரொடியூசர் அண்ட் ரைட்டர் சார்பா, எங்க மொத்த டீம் சார்பா உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு 4 பேர் மட்டும் கிளைமேக்ஸ் பார்க்காம வெளில இருந்தாங்க. நான் வரும்போது வெளில சுத்திட்டு இருந்தாங்க. அந்த 4 பேருக்கு மட்டும் ஒரு ரிக்வஸ்ட், நாளைக்கு கொஞ்சம் கிளைமேக்ஸ் வரைக்கும் படத்தை பார்த்து.
First day first show.
Yeah, thank you so much.